ஹாய் மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா AlagarKoil vlogs தான் நாங்க பார்க்க போறோம். ஸோ நாங்கள் வந்துட்டு பஸ்ல வந்துட்டு அழகர் கோயிலுக்கு இறங்கி அந்த இரணியன் கோட்டை வாயில் வழியா நாங்கள் உள்ள போனோங்க. யார் யார் போனோம்னா நானு, என் ஹஸ்பண்ட், அப்புறம் என்னோட அத்தை, அப்புறம் என்னோட நாத்தனார் குட்டி பையன் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் போனோம். ஸோ அங்கே போகும்போது அங்கே பக்கத்துலேயே ஒரு புஷ்கரணி இருக்கும், ஒரு தெப்பக்குளம். இது வந்துட்டு கொஞ்சம் ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் அந்த தெப்பக்குளம் கட்டினாங்க. அது யூசேஜே இல்லாமல் இந்த மாதிரி கேட்டு போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் அதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் மெதுவாக நடந்தோம்னா லெஃப்ட் சைடில் கருப்பசாமி கோயில் இருக்குது. அங்கே கருப்பசாமி கிட்ட அனுமதி வாங்கிட்டு நாங்கள் அப்படியே அங்கே உள்ள பெருமாளை சந்திக்கிறதுக்காக போனோம். அங்கே வந்துட்டு என்னன்னா நிறைய கடைகள்லாம் இருக்கு, பிளாஸ்டிக் ஷாப்ஸு, அந்த தீர்த்தம் வாங்குறது எடுத்துக்கிறதுக்காக அந்த கேன்ஸ்லாம் இங்கெல்லாம் சின்ன கேன்லேருந்து பெரிய கேன்லாம் வந்துட்டு இங்கே கடையில் விற்பாங்க. குழந்தைங்களுக்கான டாய்ஸ், அப்புறம் பூக்கடை, பூ, அப்புறம் எல்லாமே விற்றுருக்காங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த குட்டி பையன் ஸ்டார்டிங்லேருந்தே எனக்கு பொம்மை வேணும் பொம்மை வேணும்னு கேட்டான். வெளியே வரும்போது வாங்கி தரலான்ட்டு கூட்டி வந்துட்டோம். ஸோ இங்கே இலவசமாக செப்பல் வைக்கிற இடம் இருக்குது. செப்பல் வச்சுட்டு பெருமாளை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அப்படியே பெருமாள் பார்க்க போகலாம் அப்படின்னா இங்கே நான் சரியான வெயில். நாங்கள் போனதே வந்துட்டு 9:30 10 மணி இருக்கும். ஸோ சரியான வெயில் அடிச்சிட்டு இருந்தது. இந்த பேர் என்னன்னா எதிராஜன் திருமுற்றம்னு சொல்லுவாங்க. இந்த திருமுற்றம் தாண்டி தான் நம்ம பெருமாளை தரிசிக்க போனோம். சைடில் பிரசாத விற்பனை நிலையம் இந்த சைடும் இருக்கு. அந்த பெருமாள் பார்த்துட்டு வெளியே வர்ற சைட்லயுமே பிரசாதம் விற்பாங்க.
என் தங்கச்சி
ரீச் ஆயிட்டோங்க கள்ளழகர் திருக்கோயிலுக்கு. இப்போதான் சித்திரை திருவிழா முடிஞ்சதுனால பெருமாள் வெளியே தான் இருப்பாரு.
யானை அந்த சைடு இருக்கும்.
ஸோ அவர் இன்னும் கருவறைக்குள்ள போயிருக்க மாட்டாரு. ஸோ நம்ம வெளியே தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இது அழகர் கோயிலுடைய ஒரு பிரதான அமைப்பு, ஒரு காட்சி, ஒரு சின்ன ஒரு இது மாதிரி வச்சிருக்காங்க. சின்ன சின்ன உடன் பீஸ்லலாம் செஞ்சு அழகர் கோயிலான ஒரு மாதிரியான ஒரு வடிவத்தை இங்கே செஞ்சு வச்சிருக்காங்க. அதை முடிச்சுட்டு நாம ராக்காய் தீர்த்தம் போலான்னு பார்த்தா என் அத்தை ரொம்ப கால் வலிக்குதுமா, என்னால ஏற முடியலமா அப்படின்னாங்க. இருந்தாலுமே அவங்கள அந்த காட்டு வழியை கூட்டி போயிட்டு அங்க ஒரு தெப்பக்குளம் இருக்கும், அதை பார்க்கணும்னு எனக்கு ஆசை. சரி சும்மா கை காலாச்சு கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு பார்த்தா அவங்களால ஏறவே முடியல பாவம். இருந்தாலும் அவங்கள நான் இழுத்துட்டு போனேன். இந்த குட்டி பையன் வேற கரடி பார்க்கணும் கரடி பார்க்கணும்னு வந்து நின்னுட்டான்.
எங்க அம்மா குரங்கு தான், அதுதான் குரங்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கரடி பார்க்கலன்னா அவனுக்கு குரங்கு தான் கிடைச்சது. அவனையும் ஒரு கலாய்ச்சி தள்ளிட்டு அப்படியே அந்த தெப்பக்குளத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க.
சரி தெப்பக்குளத்தை போய் பார்க்கலாம், அங்கே நல்லா இருக்கும், கை கால்லாம் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக நடக்க ஆரம்பித்தோம். அங்கே பார்த்தா அந்த தெப்பக்குளத்தை கேட்டு போட்டு மூடியிருந்தாங்க. ஆனால் பூட்டு போடல, சும்மா க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. சரி இறங்கி கால் கை கழுவலான்னு பார்த்தா என் அத்தை வாமா இதை பார்க்க தான் நீ இவ்வளோ நேரம் கூட்டி வந்தியா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எங்க போச்சு
சரி ஓகே, அவங்க பாவம் கால் வலிக்குது போல அப்படின்ட்டு அவங்கள திருப்பி ரிட்டர்ன் கூட்டு போயிட்டேங்க.
கரடியை? பார்க்கவே இல்லை நீ. ம்.
அவங்க புலம்புல கேளுங்களேன் பாவம்.
அழகர் கோயிலுக்கு வந்து காலெல்லாம் வலிக்குது, மலை ஏற வச்சுட்டாங்க. அவங்க ஜாலியாக சுற்றுட்டு ஊர் சுற்றுறதுக்கு என்னை இப்படி கூட்டு வந்து படி ஏற வச்சுட்டாங்களே. என்ன வாங்கின?
அதுக்கப்புறம் அந்த குட்டி பையன் சொன்ன மாதிரியே எனக்கு பொம்மை வேணும் பொம்மை வேணும்னா அவனுக்கு இந்த கலர் கலராக இருக்கிற கியூப்ஸ் வேணும்னு சொல்லி சொன்னான்.
இந்தா காட்டு. கியூப்ஸ்.
அவன் சொன்னா பேர் கூட திருப்பி அவனுக்கு சொல்ல தெரியல. சரி கியூப்ஸை வாங்கி கொடுத்து அந்த கியூப் வேற 130 ரூபாய் சொல்லிட்டாங்க.
நானே டிவில வாங்கி தந்துட்டேன். அப்பெல்லாம் எனக்கு.
அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, தீர்த்தத்தை எடுத்துட்டு பிரசாதத்தையும் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம்.
இந்நேரமும் எல்லாரும் படையெடுத்து வந்துகிட்டே இருக்காங்கல்ல.
பஸ் வருதான்னு செக் பண்ணோம், பஸ் எதுவும் வரல. சரி ஒரு ஜூஸ் குடிக்கலான்ட்டு ஜூஸ் கடையில் ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸு வந்தது, பெரியாருக்கு போகிற பஸ்ஸு. ஸோ அதில் ஏறி அப்படியே கிளம்பிட்டோங்க. இந்த திருக்கோயிலுக்கு சம்மந்தமான பாத்தியமான ஒரு பள்ளிக்கூடமும் இங்கே இருக்கு. ஸோ பல பசங்கள்லாம் இந்த பள்ளிக்கூடத்துல வந்து படிச்சுக்குவாங்க. AlagarKoil திரு கள்ளழகர் பள்ளிக்கூடம்னே போட்டிருக்கோம். அவ்வளோதான், பெருமாளையும் தரிசிச்சாச்சு, எல்லாரையும் தரிசிச்சாச்சு, பிரசாதம் எடுத்தாச்சு, அப்படியே கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு. பாய்.